ஆவணி முதல் ஞாயிறு வழிபாடு. காலையிலேருந்து நான் அந்த நிலைவாசல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உருளியில் பூ போட்டுட்டு நிலைவாசல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு, ஏன்னா வந்து நிலைவாசலில் தான் குலதெய்வம் குடியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நிலைவாசலுக்கு சாம்பிராணி போடணும். இந்த நிலைவாசலுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம அப்போ தான் உள்ளார அழைச்சிட்டு போகணும். இதுதான் என்னுடைய மாமனார் மாமியார். இவங்களோட ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் தூபம் காட்டிட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா சாமி படமெல்லாம் தொடச்சிட்டு பூ போட்டுட்டு அதெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம வந்து இன்றைக்கி மாரியம்மன், அதாவது அம்மனுக்கு தானே செய்கிறோம். அதனால் வந்து வேப்பிலை தோரணம் கட்டி எல்லாமே சாமியெல்லாம் மேலே ரெடி பண்ணி வச்சுட்டு கீழே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கும்பம், அம்மனுக்கு கும்பம் எடுத்து வச்சு அதில் வந்து வேப்பிலை அதெல்லாம் வச்சு தேங்காய் இந்த பூ இதெல்லாமே போட்டு, இந்த பூ எல்லாமே இதில் இருக்கிற எல்லா பூக்களுமே எங்கள் வீட்டிலே பூத்தது தான். இந்த தேங்காய் இந்த வேப்பிலை எல்லாமே எங்கள் வீட்டிலே இருந்தது தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு அதுக்கு ஒரு செம்பு, அதில் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு பூ எல்லாமே அதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு வெற்றிலையில் இது மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய விளக்குகள் ரெண்டு வச்சுருக்கிறேன். இந்த இந்த டெக்கரேஷன் இதுக்கு பக்கத்தில் ரெண்டு விளக்கு வச்சு, இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நீர் மோர், பானக்கம், அப்புறம் துள்ளு மாவு, கஞ்சி, பொங்கல் இது எல்லாமே செஞ்சு இந்த அம்மனுக்கு படையல் போடுறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். வந்து வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு இது எல்லாமே அம்மனுக்கு வச்சு இப்போ பூஜை பண்ணலாம் நம்ம. என் பையன்தான் வந்து சாமிக்கு தூபம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழேயும் காட்டு தம்பி, கும்பத்துக்கெல்லாம் காட்டு. அப்புறம் வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. என்னுடைய பையன்தான் வந்து தூபம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தம்பி கீழே அந்த கும்பத்துக்கெல்லாம் காட்டு. ஆ நிலைவாசலுக்கு தூபம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மனுக்கு மஞ்சள் கலர் தான் உகந்தது அப்படிங்கிறதுனால நானும் மஞ்சள் புடவையே இன்னைக்கு கட்டிக்கிட்டு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். சூடம் வந்து எரிஞ்சு முடிஞ்சதும் அப்புறமா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காக்காய்க்கு வச்சுட்டு வந்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். வாங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க.